வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டம் புகழ் பொற்கொடியம்மன் கோயில் தான் இருக்கோம். பல கோயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏரியா சார்ந்த வந்து ரெண்டு மூலவர் இருக்காங்க. இந்த கோயிலில் பொற்கொடியம்மன் ரெண்டு இருக்காங்க. ஏரி கோயில் ஒன்று, ஊரில் ஒன்று, வல்லண்டராம கோயில். இந்த திருவிழா யார் பண்றது இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயம் சொல்ல போறவாங்க. ஐயா வணக்கம்.
குழந்தையாக உருவாகி வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் போவாங்க.
ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி வரும். இப்போ வந்து
வேண்டுதல் உடனே நிறைவேறும். என்னமோ தீர்த்தம்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா மாட்டுக்கு உடனே நல்லா குணமாயிடும்.
ஆனா ஒரு தேரை தூக்கின்னு போற ஊர் பாத்தீங்கன்னா நம்ம வேலூர்ல இருக்க இந்த அம்மனுக்கு மட்டும் தான் தேரை தூக்கிட்டு போவாங்க.
ஆமாம், இங்கேருந்து ஒரு
வேற எங்க பாத்தீங்கன்னா தேர் வந்து நீங்க தூக்கி நீங்க கேள்விப்பட்டது முடியாது. இந்த கோயில் வந்து நாலு ஊர் சம்பந்தப்பட்டது. திருவிழாவும் நாலு ஊருக்காரரும் சேர்ந்து பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
ராமம், அண்ணாச்சிபாளையம்,
வேலங்காடு பனங்காடு
வேலங்காடு, பானங்காடு, இந்த நாலு ஊருக்காரரும் சேர்ந்து இந்த
வந்து கோயிலை மண்ணை மிதிச்சாங்கன்னா உடனே ஒரே 3 மாசத்துல கல்யாணம் கூடி வரும். மித்த ஜனங்கள் வந்து ஆமாம், ஏரியில் வந்து சுயம்பா வந்து உருவானது அம்மன் குழந்தை உருவத்தில்.
2 லட்சம் மக்கள் வருவாங்க. ம் ம்
அது வந்து
வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டம் புகழ் பொற்கொடியம்மன் கோயில் தான் இருக்கோம். வல்லண்டராமம் பொற்கொடியம்மன் கோயில் தான் இருக்கும். ரொம்ப பழமையான கோவில். இந்த கோயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏரியா கோயில் யாரும் சொல்லாத விஷயத்தை சொல்ல போறோம். மூலசாந்திரம் வந்து ரெண்டு மூலவர் இருக்காங்க. இந்த கோயிலில் பொற்கொடியம்மன் ரெண்டு இருக்காங்க. ஏரி கோயில் ஒன்று, ஊரில் ஒன்று, வல்லண்டராம கோயில். இந்த திருவிழா யார் பண்றது இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயம் சொல்ல போறவாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
எந்த கோயிலுக்கு இல்லாத சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்கு, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க ஐயா.
இது பழமையான கோயில், வேலூர் மாவட்டத்தில் பழமையான கோயிலாக காணப்படுகிறது.
ம்
300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில் அது.
பழமையான கோவில்.
இது வந்து சித்திரை மாதம் லாஸ்ட் புதன் திருவிழா பெரிய சிறப்பாக நடக்கப்படும். அதே மாதிரி வல்லண்டராம கோயிலில் அம்மன் மூலவர் 2 அம்மன் இருக்காங்க.
ஆமா, எங்குமே பாத்தீங்கன்னா ஒரு மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஒரு அம்மன் தான் இருப்பாங்க. இங்க பொற்கொடியம்மன் பாத்தீங்கன்னா ரெண்டு மூலஸ்தானத்துல வந்து ரெண்டு அம்மன் இருக்காங்க.
2 மூலவராக இருக்காங்க. ஒன்று வந்து சுயம்பாக குழந்தையாக உருவாகி வந்தது,
ஒண்ணு சுயம்பு, தானா உருவான சுயம்பு.
சாண உருவானது இது.
ம்
அந்த சித்திரை மாதம் லாஸ்ட் புதனுக்கு அந்த ஏரி கோயிலில் போய் எடுத்துகிட்டு போய் அம்மனை வர ஜனங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அது
ஒரு நாள் மட்டும் அந்த ஒரு உணர் மூலவர் வந்து அந்த ஏரி கோயிலுக்கு போவாங்க.
ஒரே ஒரு நாள் மட்டும்தான் போவாங்க.
மற்ற நாள் வந்து சுக சிற்பங்கள்,
மற்ற நாளில் இங்கே தான் இருப்பாங்க. ஏரி கோயிலில் சுயத்தேர்வு தான்.
சுய சிற்பம் இருக்கும்.
அது இருந்து அங்கே வரவங்க ஜனங்களுக்கு பலி கொடுக்கறது, இதெல்லாம் வேண்டுதல் என்ன வேண்டுதலோ அதெல்லாம் நிறைவேறும். டெய்லியும் கோயில் ஓப்பனில் தான் இருக்கும்.
டெய்லி ஓப்பன் இருக்கு. காலையில எத்தனை மணிக்கு திறப்பீங்க? எத்தனை?
காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்கும். எனி டைம் வந்து பார்க்கலாம். இங்கே வல்லண்டராம கோயிலில் காலையில் டைம், சாயங்கால டைம் வந்து.
இந்த வேலங்காடு திருவிழான்னு சொல்லுவாங்க. வேலங்காடு திருவிழான்னு சொல்லுவாங்க. பச்சை வண்டி மாட்டு வண்டி கட்டிட்டு வர சொல்லுவாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி வரும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து காலம் மாறி போய் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், லாரி, ஜேசிபி அது மாதிரி வருது.
ஆமாம். அப்போ அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டி இருந்ததுங்க.
அதை பத்தி சொல்லுங்க. ம் ம்
அதனால் பச்சை வண்டியை கட்டிக்கிட்டு வெளியூர்லேருந்து வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டே கிளம்பி வந்து விடிய காலம் எல்லோரும் வந்து பொங்கல் வச்சு தரிசனம் பண்ணிட்டு போவாங்க அம்மனை.
சரிங்க.
இப்போ வந்து காலங்கள் மாற மாற டாடா ஏஸ், ராலி, பஸ்ஸுகள் எல்லாம் வர்றாங்க.
அது அதே பூஜை போட்டு அம்மனை சுத்தி போறாங்க, ஏரி கோயிலை சுத்தி போறாங்க.
அந்த ஏரி சுற்றி போகிறாங்க. வேண்டுதல் உடனே நிறைவேறும். என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ உடனே நிறைவேறும்.
அது மட்டும் இந்த பொம்மைகளை வச்சு தலை வச்சு சுத்துறாங்க இல்லையா, அது எதுக்காக சுத்துறாங்க?
அது அது நம்மளோட வியாதிகள் குணமாகறதுக்காக.
ம் ம்
என்ன உடம்புல வியாதி இருந்ததுன்னா அந்த பொம்மையை வச்சு சுற்றுவாங்க. இல்லை கால் சரியில்லை கால் சரியில்லைன்னு போடுவாங்க.
ம்
கண்ணு இது சரியில்லைன்னா கண்ணு மலர் வாங்கி போடுவாங்க.
உடம்பு ஃபுல்லாவே சரியில்லைன்னா உடம்பு ஃபுல் பொம்மை
உடம்பு ஃபுல்லாக பொம்மை வாங்கி கோயிலை சுற்றி வந்து அம்மனுக்கு தரிசனம்
சாத்திட்டா அது நம்ம இருக்கிற பிரச்சனை கிளியர் ஆயிடும்.
பிரச்சனை கிளியர் ஆகிடும்.
ம் மாடு பொம்மையை பத்தி சொல்லுங்க.
மாடுகள் வந்து கோயிலை வலம் சுற்றி வந்தால் அதே மாதிரி இந்த குங்குமம் தீர்த்தம்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா உடனே அது மாட்டுக்கு உடனே இதாகிடும், நல்லா குணமாயிடும்.
நல்லதாகும்.
அது ஒரு பிரார்த்தனை மாடு.
பொற்கொடியம்மன் சொன்னாவே மாடுகளுக்கு தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப
மாடுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது இங்க வந்து வாங்கிட்டு மாடு மாடு கொடுக்கும்போது நல்லதான் சொல்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்,
ஆமா, அது புதுசா மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த மாடு பொம்மை வாங்கி வைப்பாங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
அதுவும் அவங்க வாங்கி வைக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு மாடு நம்மளுக்கு சரியாக வரல, இதே மாதிரி மாட்டை வச்சுருக்குறோம், அடிக்கடி நோய் வருது அப்படிங்கும்போது மாட்டை அந்த பொம்மைகளை வாங்கி சுற்றி கோயிலில் பிரார்த்தனை பண்ணோம்னா அது உடனே நிறைவேறும்.
ம் ஆ
மாடு நல்லபடியாக இருக்கும்.
இப்போ தேர் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தேர் வந்து வச்சு தேர் மேலே வச்சு தள்ளி தான் போவாங்க. இங்க பார்த்தீங்கன்னா தேர் வந்து தோலே சமுத்திரம் போறாங்க. நம்ம வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் சுத்தி நம்ம 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எங்க பார்த்ததே கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அது இப்போ வந்து எல்லாரும் அந்த காலத்தில் வந்து நல்லா திடமாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க.
இதுக்கத்தமா இருந்தாங்க.
அதனால் கையில் தூக்கிட்டு போவாங்க.
ம்
முடியாத நேரத்தில் வந்து மட்டும் வண்டியில் வச்சுக்குவாங்க. இங்கேருந்து தேர் ஏரிக்கு போகும்போது தூக்கிட்டு தான் போவாங்க.
ஆனா ஒரு தேரை தூக்கிட்டு போற ஊர் பாத்தீங்கன்னா நம்ம வேலூர்ல இருக்க இந்த அம்மனுக்கு மட்டும் தான் தேரை தூக்கிட்டு போவாங்க.
ஆமாம், இங்கேருந்து ஒரு
வேற எங்க பாத்தீங்கன்னா தேர் வந்து நீங்க தூக்கி நீங்க கேள்விப்பட்டதே முடியாது. பெரிய தேர், அதுவும் ரொம்ப வலுவான தேர், பெரிய பெரிய தடியான அமைப்புல இருக்கும்.
தேர்.
ரொம்ப டன் கணக்கான வெயிட்ல இருக்க தேர் தூக்கிட்டு போறது நீங்க மட்டும் தான்.
ஆமாம் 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 ஆமாம். இது தூக்கிறதுக்கு 4 ஊர் கிராமங்களும் சேர்ந்து வந்து ரொம்ப
ஆமா, பொதுவா இப்போ திருவிழா வீடியோ போடும்போது வேலங்காடு திருவிழா போடும்போது இங்க அண்ணாச்சிபாளையம் ஜஸ்ட் நாங்கள் ஒரு டைம் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது போனோம். அண்ணாச்சிபாளையம் மட்டும் இந்த ஊர் வேலங்காடு திருவிழா போடாதீங்க, எல்லா ஊருக்காரும் மாட்டேன்னு சொன்னாங்க.
அது 4 ஊருக்கு சம்மந்தப்பட்டது.
அது எந்தெந்த ஊரு அப்படி சொல்லிங்கன்னா பாக்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க.
இது ஃபஸ்ட்டு வந்து வலன்ராமம் வந்து அடுத்தது ஆமாம் வலன்ராமம், அடுத்தது அனாஸ்பாளையம், அடுத்தது வேலங்காடு, அடுத்தது பனங்காடு.
வலன்ராமம் வந்து அம்மன் இருக்கிற ஊரு வலன்ராமம், அண்ணாச்சிபாளையம், வேலங்காடு, பனங்காடு.
இது 4 ஊருக்கு சம்மந்தப்பட்டது இது.
இந்த கோயில் வந்து 4 ஊர் சம்மந்தப்பட்டது. திருவிழா 4 ஊருக்காரரும் சேர்ந்து பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், 4 ஊரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
சரிங்க, பண்றாங்க. இந்து அறநிலைத்துறை தலைமையில எல்லாம் பண்றாங்க.
சேர்ந்து. ஆமாம் ஆமாம்.
ஆனா பொதுவாக பாத்தீங்கன்னா வீடியோஸ் போடும்போது பாத்தீங்கன்னா வேலங்காடுன்னு சொல்லிடுவோம். நாங்க வந்தோம்னா வேலங்காடு அம்மன் இருக்கிறனால சொல்லி வழி வழியா வந்துச்சு.
அது அந்த காலத்துலேருந்து அப்படி சொல்லி சொல்லி அவங்களுக்கு இதாகிடுச்சு.
இப்போ ஜஸ்ட் நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது ஏம்பாடி வேலங்காடுன்னு போடுறீங்க, இது 4 ஊருக்கு பொதுவான சாமி அப்படின்னு சொன்னாங்க.
அந்த ஆமாம் ஆமாம் ஆமாம், 4 ஊர்
வல்லன்ராமம், அண்ணாச்சிபாளையம்,
வேலங்காடு, பனங்காடு.
வேலங்காடு, பனங்காடு, இந்த 4 ஊருக்காரும் சேர்ந்து இந்த அம்மனுக்கு வந்து நேர்த்திக்கடனால செலுத்திட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
லாஸ்ட் டைம் வந்து இன்டர்வியூல எடுத்திருந்தாங்க. அவங்க வந்து குழந்தை பாக்கியத்தை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
ஆமாம். அது இப்போ வந்து நம்மளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து கோயிலை மண்ணை மிதிச்சாங்கன்னா உடனே ஒரு 3 மாசத்துல கல்யாணம் கூடி வரும்.
ம் ம் நீ வந்து கோயில் வந்தாலும் கல்யாணம் பிரார்த்தனை உண்டு.
கோயிலுக்கு வந்தாலே 3 மாதம், ஆமாம், 3 மாதத்துலேயே அது நடைபெறும்.
கண்டிப்பாங்க.
அதேமாரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வந்து இங்கே வன்னி மரம் இருக்குது.
ம் ம் ம்
அந்த வன்னி மரத்துக்கு மாங்கல்யம் சாத்திட்டு போனோம்னா உடனே அது நிறைவேறும்.
லாஸ்ட் டைம் பக்தர்கிட்ட பேசும்போது இன்டர்வியூ கேட்டேன். அவங்க பக்தர் 10-15 பேர் நீங்க வந்து குழந்தை வந்து என் பையனுக்கு, என் சித்தப்பா பையனுக்கு அது மாதிரி பேட்டி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் இந்த வாட்டி கேட்டேன். அந்த வாட்டி.
அவன் அது தெரியாதவங்களுக்கு 4 பேர் சொல்கிறாங்க, அவங்க உடனே வராங்க.
ம் ஆ ம் ம்
வந்துட்டு உடனே கல்யாணம் ஆகுது. குழந்தை இல்லாதவங்களும் இங்கே வந்து தொட்டில் கட்டிட்டு போகிறாங்க, உடனே அது நிறைவேறுது.
நிறைவேறுது. வேறெல்லாம் இந்த கோயிலுக்கு சிறப்புகள் ஏதாச்சும் சொல்லுங்க.
சிறப்புகள் வந்து இது 4 ஊருக்கு சம்மந்தப்பட்ட இது.
ஆ
வேலூர்லேயே வந்து அதிகம் ஒரு 2 லட்சம் ஜனங்கள் வந்து ஆமாம் ஏரியில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
வேலூர் மாவட்டத்திலே 2 லட்சம் மக்கள் வருவாங்க. அது முழுக்க முழுக்க எல்லாம் விவசாய சம்மந்தப்பட்டவங்களே வருவாங்க.
விவசாய மரங்கள் வெளியூர்லேருந்து வராங்க.
ஆ ம் ஆ
பெங்களூரு, கர்நாடகா, அமெரிக்கா எங்கேருந்து வராங்க. எல்லா ஊரும் இதுலேருந்தும் வந்து அவங்கவுங்க பிரார்த்தனையை வச்சுட்டு போகிறாங்க. அது நிறைவேறுது கண்டிப்பாக.
இந்த அம்மனுடைய மூலஸ்தானத்துல இந்த ரெண்டு அம்மனை காமிச்சிடலாங்க. வாங்க.
அது வந்து அம்மன் வந்து சுயம்பா வந்து உருவானது அம்மன் குழந்தை உருவத்தில்.
ம் ம்
அது வந்து அதுதான் அந்த தேர் அன்னைக்கு திருவிழாவுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
ஆ ஓகேங்க.
செவ்வாய்க்கிழமை எடுத்துகிட்டு போய் புதன்கிழமை நைட் தேரில் இல்லை, ஒரு கூடையில் எடுத்துகிட்டு போய் அம்மனை அங்கே அலங்காரம் பண்ணுவோம்.
தேர்ல எடுத்துட்டு போவீங்க அம்மனை? கோயிலுக்கு எடுத்து வச்சிருவீங்க. ஆ குழந்தை மாதிரி எடுத்து போய் அங்கே வச்சு அலங்காரம் பண்ணி வச்சிருவீங்க.
அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி புதன்கிழமை எடுத்துகிட்டு வந்து இங்கே.
ஒரு நாள் மட்டும் ஏரியில இருந்து அம்மனை மக்கள் வந்து காட்சி அளிக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு நாள் மட்டும் இங்கே தான் அங்கே போயிட்டு
பிறந்தது அங்கே தான். அதனால் அங்கே ஏரியில் பிறந்ததுனால அங்கே இது பண்ணுவோம்.
பிறந்தது ஏரியில் தான் அம்மன். அங்கே எடுத்துட்டு போய் திருவிழா நாளைக்கு வச்சு கும்பிட்டு வழிபடுறீங்க.
ஆமாம். ஆ
வாங்க அப்படியே ஒரு ஆர்த்தி காமிச்சிருவோம்.
பா சம்பவி சுந்தரமொழி பார்வதி சுவாதஸ்தானி எல்லா ரோகிணி சாவத்திரி சம்பா விஷ்ணு. இந்த அம்மன் தான் பொற்கொடி அம்மன். இது பிரவேச பண்ணது. அம்மன் மூலவர் சுயம்பாக உருவான குழந்தை இந்த பக்கம் இருக்கிறாங்க, இடது பக்கம். அம்மன் தேரில் வர்றது உற்சவர் மூர்த்தி இந்த பக்கம் வராங்க. வரவங்களுக்கு கைவிட மாட்டாங்க. நம்பி வந்து வழிபட்டால் எல்லோருக்கும் பலன் உண்டு.
நல்ல.